அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முருகானந்தம். நான் வந்து நீலம் பண்பாட்டு மையம் அமைப்பில் பயணம் பண்ணிட்டு வரேன். புரட்சி இயக்குனரும் நீலம் பண்பாட்டு மையம் நிறுவனரும் அண்ணன் ப. ரஞ்சித் அவர்களுடைய ஆலோசனையின்படியும், அண்ணன் உதயா அவர்களின், ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதயா அவர்களின் ஆலோசனையின்படியும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக ஆதிதிராவிட நல விடுதிகள் சார்ந்து அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களின் குறைகளை கேட்டறிந்து அரசு உயரதிகாரிகளுக்கு மனுவாக அளித்து நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வர்றோம். அதில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு தம்பி கேட்டிருக்காரு. இவர் வந்து +2 படிச்சிட்டு இருக்காரு. இவர் புதுக்கோட்டை நகரத்தை சேர்ந்தவர். இவர் வந்து ஹாஸ்டல் சம்மந்தமாக அங்கே என்னென்ன நலத்திட்ட உதவிகள் வந்து ஹாஸ்டலில் கிடைக்குது தமிழக அரசு சார்பில் அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். தமிழக அரசு சார்பில் நிறைய நலத்திட்ட உதவிகள் வந்து ஹாஸ்டலில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க, முதல் கேள்வி கேட்டிருக்கீங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தில் எத்தனை ஹாஸ்டல் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தம் வந்து 58 அரசு ஆதிதிராவிடர் நல விடுதிகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதை நம்ம விரைவாக சொல்லிடுவோம். திங்கக்கிழமை காலையில் சேமியா கிச்சடி, தக்காளி சட்னி, சாம்பார். மதியானம் சாம்பார் சாதம், இருவகை பொரியல், ரசம், மோர், முட்டை அல்லது சாதம், சாம்பார், ஒரு பொரியல், ரசம், மோர், முட்டை, மசாலா. இரவு நைட்டு வந்து சப்பாத்தி குருமா. செவ்வாய்க்கிழமை பூரி மசால் காலையில், மதியானம் காய்கறி பிரியாணி, காய்கறி குருமா, முட்டை. இரவு இட்லி, சாம்பார், சட்னி. புதன்கிழமை இட்லி, சாம்பார், சட்னி. மதியானம் ஆட்டிறைச்சி, கோழி குருமா அல்லது மட்டன் சிக்கன் குழம்பு, பொரியல், மோர் மதியானம். இரவில் வந்து காய்கறி புலாவ், குருமா, ரைத்தா. வியாழக்கிழமை காலையில் இட்லி, சாம்பார், சட்னி. மதியானம் தக்காளி சாதம் அல்லது லெமன் சாதம் அல்லது தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை கொடுக்குறாங்க. இரவு நேரங்களில் ஊத்தப்பம், சட்னி, சாம்பார் கொடுக்குறாங்க. வெள்ளிக்கிழமை பொங்கல் அல்லது வரகு பொங்கல், தினையரிசி பொங்கல், கத்தரிக்காய் தொக்கு, வடை, இது காலையில் கொடுக்குறாங்க. மதியானம் என்ன கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா சாதம், காரக்குழம்பு, பொரியல், கூட்டு, ரசம், மோர், முட்டை கொடுக்குறாங்க. இது மதியானம். இரவு நேரங்களில் கோதுமை தோசை, தக்காளி சட்னி கொடுக்குறாங்க. காலையில் ரவா கிச்சடி, சனிக்கிழமை காலையில் ரவா கிச்சடி, தேங்காய் சட்னி. மதியானம் புதினா சாதம் அல்லது கேரட் சாதம், கருவேப்பிலை சாதம், முட்டை, அப்பளம், பருப்பு துவையல் கொடுக்குறாங்க. அதே நேரங்களில் இரவு நேரங்களில் சாம்பார், சாதம், பொரியல், ரசம் இது கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை தோசை அல்லது நவதானிய தோசை, சாம்பார், சட்னி. மதியானம் சாம்பார், சாதம், முட்டை குருமா, ரசம், மோர். இரவு நேரங்களில் தக்காளி சாதம், சாம்பார் சாதம், வறுவல், ஏதாவது ஒரு காய்கறி வறுவல் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இதில் முக்கியமாக நீங்கள் ஒன்று கேட்டிருக்கீங்க, அங்கே என்னென்ன அதாவது வந்து இறைச்சி என்னென்ன கொடுக்குறாங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 4 வாரம், அதில் முதல் வாரமும் மூணாவது வாரம், அதாவது முதல் வாரம் புதன்கிழமையும் மூணாவது வாரம் புதன்கிழமையும் கல்லூரியில் படிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு வந்து 80 கிராம் ஆட்டு இறைச்சி கொடுக்குறாங்க. அதே பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு இறைச்சி 80 கிராம் கொடுக்குறாங்க ஒவ்வொருவருக்கும். அதே போல் ரெண்டாவது வாரம் நாலாவது வாரம் உள்ள புதன்கிழமை, ரெண்டாவது வாரத்தில் உள்ள புதன்கிழமையும் நாலாவது வாரத்தில் உள்ள புதன்கிழமையும் கோழி இறைச்சி கொடுக்குறாங்க. அதாவது வந்து கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு 120 கிராம் கொடுக்குறாங்க. பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு கோழி இறைச்சி 100 கிராம் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து அரசு அதிகாரிகள் கொடுத்த தகவல் பேரில் தான் நான் சொல்கிறேன். இது நானாக சொல்லலை, அரசு அதிகாரிகள் கொடுத்த தகவலை சொல்கிறேன். அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உணவு வகைகளுடன், அதாவது வந்து நாள்தோறும் உணவு வகைகளுடன் வாரத்திற்கு 5 முட்டைகள், மாதத்திற்கு ஒரு நபருக்கு 20 முட்டை கொடுக்குறாங்க, அரசு சார்பில் கொடுக்குறாங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு, ஆரோக்கியமாக இருந்தால் தானே படிக்க முடியும், அதனால் வந்து அதை கொடுக்குறாங்க. முட்டை யாருக்காவது பிடிக்கலன்னு வைங்களேன், சில பேருக்கு முட்டை சாப்பிட்டா அரிக்கும், இல்லை சில பிரச்சனைகள் இருக்குது, வாயு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு வாழைப்பழம் அது கொடுக்குறாங்க. சாயங்காலம் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்காக பயிறு சுண்டல் அது கொடுக்குறாங்க, சுக்குமல்லி காப்பி, கருப்பட்டி தேநீர் அது கொடுக்குறாங்க. பண்டிகை நாட்களில் இந்த மாதிரி நாள் வருதுல்ல, பண்டிகை நாட்களாக இருந்தாலும் கூட அந்த அட்டவணைப்படி தான் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி அரசு சொல்லியிருக்குது. அந்த மாதிரியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் வந்து நம்ம ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் 2023லேருந்து 24ஆம் ஆண்டு ஆதிதிராவிட நல சார்பில் வந்து ஆதிதிராவிட மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு மயான பாதை சாலை அது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்ணால்குடி கிராமத்தில் நிலமெடுப்பு வேலை வந்து நடைபெற்று வருகிறது. அதாவது வந்து நம்ம புதுக்கோட்டையில் வந்து ஒரு 5 ஹாஸ்டல் வந்து கட்டடம் இல்லை, தனியார் கட்டடத்தில் இயங்குது. இவர் கேட்டிருக்காப்புல, தனியார் கட்டடத்தில் ஏதாவது இயங்குதான்னு கேட்டிருக்கீங்களா? அதுக்கு எந்தெந்த கட்டடம்னு சொல்லட்டுங்களா? அரசு ஆதிதிராவிடர் மாணவர் விடுதி ஆலங்குடி எவ்வளோ கட்டணம் கொடுக்குறாங்க அரசு வந்து அந்த தனியார் கட்டடத்துக்கு தெரியுமா? 16,600 ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அரசு ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதி ஆலங்குடியில் அங்கேயும் கட்டடம் இல்லை, பழசாயிடுச்சுன்னு இடிச்சுட்டு பார்க்கக்கூடாது. அதனால் இப்போ வந்து அவங்கள தனியார் கட்டடத்தில் தான் தங்க வைக்க முடியும். அதுக்கு வாடகை வந்து 17,000 ரூபா. அரசு ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதி திருமயம், அங்கே வந்து ஒரு மாதம் வாடகை வந்து 23,480 ரூபா. எவ்வளவு?
23,480.
480 ரூபா. அதே மாதிரி அரசு ஆதிதிராவிடர் மாணவர் விடுதி பீமிசல்ல மாணவர் விடுதி இருக்குது. அந்த விடுதிக்கு வாடகை வந்து 14,350 ரூபா. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நாலு பேர்ட்ட சொல்லணும். வெளியிலையும் சொல்லுங்கள். இதை நம்ம பேசுகிறது அங்கே பதிவாகுது, அதை நாலு பேர் பார்ப்பாங்க, பார்த்து அங்கங்கே முக்கியமான நபர்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதுபோல் அரசு ஆதிதிராவிடர் மாணவர் விடுதி வெட்டன் விடுதி இருக்குல்ல, அங்கே வந்து 14,200 ரூபா வாடகை, மாத வாடகை. அதனால் வந்து மாண்புமிகு தமிழக அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த அரசு வந்து உடனடியாக மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு புது கட்டடம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். வாடகை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது 2023லேருந்து 2022, 23ஆம் ஆண்டு சிறந்த எழுத்தாளர்கள், ஆதிதிராவிடர் சிறந்த எழுத்தாளர்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் யார் யார் பரிசு தொகை வாங்கினாங்க விவரம் நம்ம சொல்லிடுவோம். யாராருன்னு கேட்டிங்கன்னா, தலித் இதழியல் அப்படின்னு ஒரு புத்தகம் அதை எழுதியிருக்கிறாரு. அவருக்கு வந்து அவர் பேர் வந்து முனைவர் இளையராஜா, அவருக்கு வந்து ஒரு பரிசு கொடுத்துருக்குறாங்க. உணர்ச்சி பூக்கள் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறார், ஒரு படைப்பு பண்ணியிருக்கிறாரு, முனைவர் கடவுர் மணிமாறன். ஜவ்வாது மலை மலையாளி பழங்குடியினர் அவங்கள சார்ந்து எழுதியிருக்காங்க. அது வந்து முனைவர் கோவிந்தராஜ். அயோத்திதாச பண்டிதரின் பன்முக பார்வை அப்படின்னு வந்து ஒரு எழுத்தாளர் வந்து சக்திவேலுக்கு பரிசு கொடுத்துருக்குறாங்க. தொல்தமிழரின் சமூக வாழ்வியல் சுவடுகள் முனைவர் மகாலட்சுமி அவங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துருக்காங்க தமிழக அரசு சார்பில், ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில். இருளில் மிதக்கும் ஒளிகள் முனைவர் தேவேந்திரன் அவருக்கு வந்து பரிசு. விடுதலை நாடகங்கள் முனைவர் து பார்த்திபன். தலித்துகள் அன்றும் இன்றும் முனைவர் ஐயப்பன். தங்கையாவின் காடுகள் செல்வராஜு. குஞ்சு கரந்தன் சிறுகதை தொகுப்பு பாண்டி. அழுக்குறும்பர் மொழி இலக்கணம் விஸ்வநாதன் அப்படிங்கிற அவங்களுக்கெல்லாம் வந்து பரிசு தொகை கொடுத்துருக்குறாங்க. அந்த என்ன தொகைங்கிறது அதை நம்ம இன்னொரு தடவை சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் ஒரு முக்கியமான விஷயம், புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர் 2024லேருந்து 25ஆம் ஆண்டு புதுக்கோட்டை, நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர் அருண் கீர்த்திவாசன் முருகப்பன் என்பவருக்கு யூனிவர்சிட்டி ஆஃப் யூகேல ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த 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 யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் MA film television productions படிக்கிறதுக்கு ஒரு ஆண்டு பயில ஆண்டுக்கு எவ்வளோ தெரியுமா? 36 லட்சம் கல்வி உதவித்தொகை அவர் கிடைச்சிருக்கு. அவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிறப்பு தானே நம்ம மாவட்டத்துக்கு.
ஆமாம் சார்.
நீங்கள் அது மாதிரி கண்டிப்பாக செலெக்ஷன் ஆகணும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து வந்து நம்ம வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ஆதிதிராவிட நலத்துறை சார்பில் வந்து நம்மளுடைய பள்ளியில் படிக்கக்கூடிய எல்லாருக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் மொத்தம் வந்து 49 விடுதி இருக்கும்பா திருச்சி மாவட்டத்தில் ஆதிதிராவிட நல விடுதி.
ம்.
அதில் வந்து மாணவர்கள் வந்து 1437 பேர் படிக்கிறாங்க. திருச்சி மாவட்டத்தில் ஆதிதிராவிட நல விடுதிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 1437 பேர் படிக்கிறாங்க. பெண்கள் வந்து 666 பேர் படிக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தை மாதிரியே திருச்சி மாவட்டமும் மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. அது இல்லாமல் பள்ளிகளில் 2022லேருந்து 23 கல்வி உதவித்தொகை பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கல்ல,
ம்.
4939 பேர் வந்து ஆதார் அட்டை மூலம் வங்கி கணக்கில் அவங்களுக்கு வந்து உதவித்தொகை நம்ம ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் சார் வந்து கொடுக்குறாங்க. 2023லேருந்து 24 6004 மாணாக்களுக்கு 2023லேருந்து 24 6004 பேர். 2024லேருந்து 2025 வந்து EMIS portal மூலம் கல்வித்தொகை நம்ம இயக்குநரத்தின் மூலம் மாணாக்களுக்கு ஆதார் எண் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு பணம் செல்லுது. அதாவது வந்து 2022லேருந்து 23 கல்வியாண்டில் 10,451 மாணவிகளுக்கு ஆதார் எண்ணை இணைப்போம்ல பேங்கில், அந்த பேங்க்கு போயிடுது. ஆதார் எண்ணை இணைச்ச வங்கிக்கு அந்த அத்தனை பேருக்கு பணம் போகுது. அது எவ்வளோன்னு கேட்குறீங்களா?
ஆ.
அது வந்து தகவல் அப்புறம் நம்ம கொடுப்போம். 2023லேருந்து 24 கல்வியாண்டில் 12,144 பள்ளிகளில் EMIS portal மாணவிகளுக்கு இயக்குநரத்தின் மூலம் ஆதார் எண் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கே கல்வி உதவித்தொகை விடுவிக்கப்படுகிறது. அங்கே கொடுத்துருக்குறாங்க.
நிறைய உதவிகள் வந்து கல்லூரிகளில் வந்து 2022லேருந்து 2023ஆம் ஆண்டில் 11,349 மாணாக்கள். மாணாக்கள்ங்கிறது ஆண்கள் பெண்கள், மாணவர் மாணவியர்கள், அதான் மாணாக்கள். 2023லேருந்து 2024ல் 10,541 மாணாக்கள். இவங்கெல்லாம் ஆதார் எண் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கிற்கு பணம் போயிருக்கு. எவ்வளோன்னு கேட்குறீங்க நீங்கள்.
ம்.
அதுவும் வந்து நம்ம விவரம் அரசு உயரதிகாரிகள்கிட்ட கேட்டு நம்ம தெரியப்படுத்துவோம். ஏன்னா நம்ம பொதுத்தளத்தில் நம்ம சில தகவல்களை கரெக்டாக நம்ம பதிவிடணும். ஏன்னா நம்மளை வந்து சில பேர் வந்து எதுலடா மாட்டி விடணும்னு பார்த்துட்டு இருப்பாங்க. சில அரசு அதிகாரிகள், நல்ல அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் இந்த மாதிரியான முக்கியமான சில நம்ம வச்சுருக்கோம்ல பேப்பர், நம்ம இதை வச்சு இவங்களோட பெரிய அதிகாரி இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இவங்க பண்ணக்கூடிய ஒரு சில தவறுகளை நம்ம முறையிட்டோம்னா என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ம்.
என்ன பண்ணுவாங்க?
பிரச்சனை வைப்பாங்க.
நம்ம மேலே பொய் புகார் கொடுப்பாங்க.
போய் போவாங்க.
பொய் புகார் எப்படி தெரியுமா கொடுப்பாங்க? அதிகாரியை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்துட்டோம், இல்லை ஆவணத்தை கேட்டு மிரட்டணும், இல்லை வந்து எப்படி கேட்டீங்கன்னா அது சொல்லக்கூடாது சில விஷயங்கள்லாம், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. நீங்கள் அதிகாரிகிட்ட பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னு வைங்க, அதுக்கு ஆவணம் கேட்பாங்க. ஆவணத்தை கொண்டு வாங்க, நீங்கள் என்ன ஒரு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு புதுக்கோட்டை ஒரு அறந்தாங்கி விடுங்க, ஒரு விராலிமலையில் ஒரு ஹாஸ்டல் இருக்குன்னு வைங்க. அங்கே வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு கவர்மெண்ட்டு சைட்லேருந்து அங்கே வேலை பார்ப்பாங்கள்ல, அவங்க வந்து ஒரு ஹாஸ்டலில் ஒரு 20 பேர் படிக்கிறாங்கன்னு காட்டுறாங்கன்னு வைங்க.
ம்.
நீங்கள் இங்கே போய் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தான் படிப்பாங்க? எத்தனை பேர் படிப்பாங்க?
தெரியல.
20 பேர்னா
20 பேர்னா கம்மியாக படிப்பாங்க.
கம்மியாக படிப்பாங்க. ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, கூட காட்டுவாங்க, கூட கணக்கு காட்டுவாங்க. அதை போய் நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்க, ஏன்னா சார் இப்படி பசங்கள்லாம் பாவம், அவங்களுக்கு வந்து சாப்பாடு சரியில்லை, அவங்களுக்கு வந்து அரசு வந்து பல்வேறு நல உதவிகளை செய்யுது, அரசுக்கு கெட்ட பேரை ஏன் இப்படி நீங்கள் ஏற்படுத்துனீங்க, நல்லது செய்யுங்க அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சிங்கன்னு வைங்க, உங்கள் மேலே புகார் கொடுக்க சொல்லி உங்களை மிரட்டுவாங்க. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆ.
படிக்கிற பசங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆதிதிராவிட நலத்துறை இருக்குல்ல, அது சிறப்பாக இயங்குது. என்ன சொல்லிடுவாங்க தெரியுமா டப்புன்னு? அதாவது வந்து ஆதிதிராவிட துறைக்கே கெட்ட பேர் ஏற்படுத்துகிறா, காழ்ப்புணர்ச்சி இருக்குன்றுவாங்க உங்களை. அதாவது அங்கே செய்யக்கூடிய ஒரு நபர் செய்யக்கூடிய தவறை நீங்கள் சுட்டி காட்டினீங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
நம்ம மேலே.
இயக்குனர் அதாவது வந்து இயக்குனரகத்தை தப்பாக சொல்கிறேன்ருவாங்க. ஒரு நபர் தவறு செய்கிறாரு, இயக்குனரகம் மேலே நம்மளுக்கு ஒரு மிகுந்த மரியாதை இருக்குது, தமிழக அரசாங்கம் மேலே மிகுந்த மரியாதை இருக்குது. தமிழக அரசாங்கம் ஆதிதிராவிடர் நல மாணவர்களுக்கு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை செய்யுது. அரசுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தாதீங்க, அரசு சொல்கிறக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி அந்த ஏழை எளிய மாணாக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யுங்கன்னு நம்ம போய் கேட்டால் நம்ம மேலே திருப்பி விட்றாங்க. ஆனால் வந்து முக்கியமான அதிகாரிகள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன கோரிக்கை இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம அம்மா இப்போ புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா இருக்காங்கல்ல, ரொம்ப நேர்மையானவங்க. அவங்களுக்கு வந்து என்ன அடிப்படை உங்களுக்கு குறைகள் இருந்தாலும் அவங்க இடத்துல நீங்கள் நிறைவாக சொல்லலாம்.
ஆ.
நீங்கள் வந்து பயப்படக்கூடாது.
ஆ.
எந்த தவறு நடந்தாலும் அதை நீங்கள் போய் அரசு உயரதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த நடவடிக்கையின் மூலம் நிறைய பேர் பயனடைவாங்க. நம்ம இப்போ வந்து நல்ல விஷயங்களை பொதுமக்களுக்கும் வந்து உயரதிகாரிகளும் தெரியப்படுத்தியிருக்கிறோம். ஒரு இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில், அதாவது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தம் வந்து 58 விடுதி சொல்லியிருக்கிறோம்ல, அந்த விடுதியில் எத்தனை பேர் படிக்கிறான்னு கேட்குறீங்களா?
ஆ.
ஏன் நல்ல விஷயத்துக்கா? அது எங்கே என்ன சொல்லிவிட்டா?
ஆ சார்.
நம்ம புதுக்கோட்டையில் 58 ஹாஸ்டல் இருக்குது. அதில் வந்து 2 வந்து மாணவர் கல்லூரி விடுதி, 1 2ன்னு இருக்குது. 1ல் வந்து 110 பேர் படிக்கிறாங்க, 2ல் 48 பேர் படிக்கிறாங்க. அது வந்து மாணவர் கல்லூரி விடுதி, கல்லூரி மாணவர் விடுதி. இனிமேலுக்கு வந்து நான் சொல்ல போகிறதெல்லாம், இனி இப்போ அடுத்து சொல்ல போகிறதெல்லாம் மாணவர் பள்ளி விடுதி. அதில் வந்து ஆலங்குடியில் 28 பேர் படிக்கிறாங்க, வடகாட்டில் 24 பேர் படிக்கிறாங்க, வளத்திராக்கோட்டையில் 53 பேர் படிக்கிறாங்க, கீரமங்கலத்தில் 58 பேர் படிக்கிறாங்க, கொத்தமங்கலத்தில் 40 பேர் படிக்கிறாங்க, அறந்தாங்கியில் 21 பேர் படிக்கிறாங்க, மரமடைக்கியில் 50 பேர் படிக்கிறாங்க, அமரடைக்கியில் 49 பேர் படிக்கிறாங்க, ஆவுடையார் கோயிலில் 60 பேர் படிக்கிறாங்க, மீமிசலில் 46 பேர் படிக்கிறாங்க, ஏம்பலில் 52 பேர் படிக்கிறாங்க, அன்னவாசலில் 40 பேர் படிக்கிறாங்க, கந்தரக்கோட்டையில் 22 பேர் படிக்கிறாங்க, கரம்பக்குடியில் 62 பேர் படிக்கிறாங்க, மலையூரில் 57 பேர் படிக்கிறாங்க, முள்ளங்குறிச்சியில் 59 பேர் படிக்கிறாங்க, ரகுநாதபுரத்தில் 55 பேர் படிக்கிறாங்க, வெக்கனகுடியில் 37 பேர் படிக்கிறாங்க, கீரனூரில் 46 பேர் படிக்கிறாங்க, கிள்ளுக்கோட்டையில் 32 பேர் படிக்கிறாங்க, குளத்தூரில் 37 பேர் படிக்கிறாங்க, மணமேல்குடியில் 37 பேர் படிக்கிறாங்க, மேலத்தாண்டியத்தில் 30 பேர் படிக்கிறாங்க, பொன்னமராவதியில் 44 பேர் படிக்கிறாங்க, சடையம்பட்டியில் 37 பேர் படிக்கிறாங்க, பெருங்குளூர் 41 பேர் படிக்கிறாங்க, புதுக்கோட்டையில் 13 பேர் படிக்கிறாங்க. அரிம்பளத்தில் 32 பேர் படிக்கிறாங்க. நச்சாந்துப்பட்டியில் 31 பேர் படிக்கிறாங்க. திருமயத்தில் 38 பேர் படிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பள்ளி மாணவர் விடுதி.
எல்லாமே பள்ளி
இனி வருங்காலங்க இப்போ என்ன தெரியுமா சொல்ல போகிறோம்? கல்லூரி மாணவியர் விடுதி. அது 2 இருக்குது புதுக்கோட்டையில். அது டவுனில் தான் இருக்குது ரெண்டும். பேர் வந்து டாக்டர் அம்பேத்கர் கல்லூரி மாணவியர் விடுதி 1, 141 பேர் படிக்கிறாங்க. எத்தனை பேர்?
141 பேர்.
141 பேர். டாக்டர் அம்பேத்கர் கல்லூரி மாணவியர் விடுதி 2ல் 62 பேர் படிக்கிறாங்க. எத்தனை பேர்?
62 பேர்.
இப்போ நான் இப்போ சொல்ல போகிறேன்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவியர் விடுதி. ஒன்றே ஒன்று இருக்குது, பாலிடெக்னிக். அதை சொல்லிட்டா,
ம்.
புதுப்பட்டியில் ஒரு பாலிடெக்னிக் மாணவியர் விடுதி இருக்குது. அங்கே வந்து 16 பேர் படிக்கிறாங்க. மருதகோன் விடுதி, அங்கே வந்து ஒரு கல்லூரி மாணவியர் விடுதி இருக்குது, 50 பேர் படிக்கிறாங்க. இப்போ தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது வந்து பள்ளி மாணவியர் விடுதி ஆலங்குடியில் 51 பேர், கீரமங்கலத்தில் 41 பேர், வெள்ளத்திராக்கோட்டையில் 56 பேர், அறந்தாங்கியில் 70 பேர், சுப்பிரமணியபுரத்தில் 43 பேர், ஆவுடையார் கோயிலில் 37 பேர், ஒக்கூரில் 34 பேர், இலுப்பூரில் 53 பேர், கல்லாக்கோட்டையில் 50 பேர், கந்தரக்கோட்டையில் 56 பேர், கரம்பக்குடியில் 50 பேர், முள்ளக்குறிச்சியில் 64 பேர், அண்டக்குளத்தில் 36 பேர், கீரனூரில் 46 பேர், ஒடுகம்பட்டியில் 50 பேர், மணமேல்குடியில் 54 பேர், காரையூரில் 34 பேர், பொன்னமராவதியில் 55 பேர், புதுக்கோட்டையில் 62 பேர், பி அழகாபுரியில் 49 பேர், திருமயத்தில் 64 பேர், விராலிமலையில் 50 பேர். எல்லாம் மாணவர்கள் தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து தமிழக அரசாங்கம் பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அதனால் தமிழக அரசுக்கு நன்றி சொல்லிடுவோமா?
ஆ.
தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கிற பணி.
தமிழரசு நன்றி.